ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி Andhadhi யில் வர நான்காவது பாடல். இந்த பாடலின் சிறப்பு உயர் பதவிகளை அடைய சொல்ல வேண்டிய பாடல். நம்ம எந்த துறையில இருந்தாலும் நம்ம அந்த துறையில செய்யற வேலையில இருந்து அடுத்த நிலைக்கு முன்னேற முடியாம அப்படியே ஸ்டாப் ஆயிருப்போம். தடங்கள் வந்திருக்கும், பல பிரச்சனைகள் வந்திருக்கும் இல்லைங்களா? அந்த தடங்கள் பிரச்சனைகள்லாம் நீங்கி நம்ம அடுத்த நிலைக்கு முன்னேற சொல்ல வேண்டிய பாடல் தான் இது. இப்ப பதிகத்தை பார்க்கலாங்களா? மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனி தரும் சேவடி கோமலமே கொன்றை வார்சடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. இப்பாடலோட பொருள், மனிதர் தேவர் பெரும் தவமுனிவர் முதலியோர் தலை வைத்து வணங்கும் அழகிய சிவந்த பாதங்களையுடைய கோமலவல்லியே, தன்னுடைய நீண்ட சடாமுடியில் கொன்றையும் குளிர்ச்சி தரும் இளம் சந்திரனையும் பாம்பையும் கங்கையையும் கொண்டு விளங்குகின்ற புனிதரான சிவபெருமானும் நீயும் இடையறாது என் மனத்திலே ஆட்சியருள வேண்டும். இந்த பாடலை சொல்லி அன்னைக்கிட்ட வேண்டிக்கிட்டு வாங்க. நீங்க எந்த ஒரு துறையில இருந்தாலும் சரி, அரசியல்ல இருந்தாலும் சரி, இல்ல கல்வி கற்கிற குழந்தைகளும் சரி, அடுத்தடுத்து அவங்க முன்னேறிக்கிட்டே போகணும், அடுத்த நிலைக்கு உயரணும், எந்த வேலையில இருக்கிறவங்களும் அடுத்த நிலைக்கு நான் முன்னேறணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பாடலை சொல்லுங்க. அபிராமி அன்னையோட அருள் கிடைக்கும். அன்னை உங்களை அடுத்தடுத்த நான் நிலைக்கு முன்னேற்றுவா. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.